வணக்கம். எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோடய பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை போய் சந்தித்ததுக்கு மிக முக்கியமான காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அமித்ஷாவுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தார். வேறு வந்து கூட்டணி தொடர்பாகவோ கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனை சம்மந்தமாக அவர் பேசலை. என்ன திடீர்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேலே இவருக்கு வந்து ரொம்ப அக்கறை, இவர் வந்து பாரத ரத்னா விருது அமித்ஷா கொடுக்க சொன்னார்னா அமித்ஷா உடனே கொடுத்துருவாரா? அப்படியே கொடுத்துட்டாலும் தென் மாவட்ட மக்கள் வந்து முட்டாள்களா? அவங்க உடனே வந்து எடப்பாடி பழனிசாமி பாரியா நம்ம தலைவருக்கு வந்து நம்ம குருநாதருக்கு ஐயாவுக்கு இப்படி ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்தாரு, அதனால அவருக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சமுதாய மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இதுக்கு மத்தியில் அமித்ஷாவை ஏன் சந்திச்சார்? சரி, அமித்ஷா கூட வந்து வேலுமணி, இவர் CV Shanmugam, Dindigul Srinivasan, KP Munusamy எல்லாருமே போய் சந்தித்து பேசினாங்க. பேசினது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பார். அதுக்கப்புறமா இவங்களை எல்லாத்தையுமே அனுப்பி விட்டுட்டு இவங்க எல்லாருமே வெளியே வந்த பிறகு இவங்களை எல்லாத்தையுமே வந்து தங்கியிருக்க ஹோட்டலுக்கு நீங்கள் போயிடுங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி போயிருந்தாருன்னா, அவர் தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து போலீஸ் பாதுகாப்போடு அவர் போயிருந்தார். அது டெல்லி போலீஸ் பாதுகாப்போடு அமித்ஷா வீட்டுக்கு போயிருந்தார். அதே போல் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் அமித்ஷா வீட்டில் தங்கிட்டு அமித்ஷா கூட பேசணும் அப்படிங்கிறதுக்காக அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்க வச்சுட்டார். அப்புறமா மீதி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி எடப்பாடி பழனிசாமி உள்ளே என்ட்ரி ஆனாரோ அதே போல் வந்து வெளியே ஏற்றி விட்டாங்க. இந்த மீதி அமித்ஷாவை தாண்டி அமித்ஷா மட்டும், அமித்ஷா பையன் விதுர் மட்டும் அங்கே இருந்தாங்க. தமிழ் ஒரு ஹிந்தி தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ்லேட்டர் அவர் மட்டும் இருந்தாங்க. 3 பேர் தான் இருந்தாங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா வந்து ஒரு 10 நிமிஷம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பயங்கரமாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சொல்கிறாங்க. செங்கோட்டையன் என்னை வந்து எதுவுமே பார்க்கலையே, மரியாதை நிமித்தமாக சந்திச்சார், கை கொடுத்துட்டு போனார், அவ்வளோதான். மற்றபடி வந்து எனக்கு அவருக்கும் யாருன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த பாலிசிலேயே அவரும் பேச ஆரம்பிச்சிட்டார் அமித்ஷாவும். இதனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் டென்ஷன். செங்கோட்டையன் சரி கட்சிக்குள்ளே வந்து அவர் பிளவுபடுத்துகிறாரு, என்னுடைய தலைமையை வந்து கேள்விக்குறியாக்க பார்க்குறாரு, நீங்கள் அதுக்கெல்லாம் ஒத்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவுக்கு வந்து ஒரு இது சொன்னார். குறிப்பாக வந்து அவர் வந்து குற்றச்சாட்டு சொன்னதே வந்து செங்கோட்டையன் மேலேயோ ஓபிஎஸ் மேலேயோ டிடிவி தினகரன் மேலேயோ சசிகலா மேலேயோ பெருசாக இல்லை, அண்ணாமலை மேலே தான் குறிப்பாக வந்து அவர் வந்து குற்றச்சாட்டை அதிகமாக வந்து வச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் அதிமுகவில் வந்து ஒரு வெற்றியை கொடுத்தாரு, இல்லை அதிமுகவில் முக்கியமான தலைமை பண்புக்கு வந்தார் அப்படின்னா அவர் அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் அண்ணாமலையோட ஆதரவாளர்களும் இன்னமும் நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அவங்க களத்தில் இறங்கி இது போல் வந்து கட்சிக்குள்ளே ஒரு பிளவுபடுத்துகிற எண்ணத்தில் செயல்படுறாங்க, நீங்கள் அண்ணாமலையை கண்டித்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்குது? அண்ணாமலை மாநில தலைவர் கிடையாது, மாநில தலைவர் பதவியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்க சொன்னார், தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலைக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேச வச்சார். அமித்ஷா முன்னாடியே அவரும் பேசிட்டார். எல்லாமே நடந்துருச்சு, எல்லா சம்பவமும் நடந்துருச்சு. இப்போ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் சொல்கிறது தான் கேட்குறாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத கேட்குறாரு. இப்போ வந்து அண்ணாமலை மேலே திரும்பவும் குற்றச்சாட்டை வந்து இவங்க சுமத்துறாங்க அப்படிங்கும்போது அந்த குற்றச்சாட்டை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்கவே முடியாது இல்லை. அப்படி தான் அவர் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த குற்றச்சாட்டை சொல்கிறார் அண்ணாமலை மேலே பயங்கரமான குற்றச்சாட்டை அமித்ஷாட்ட வந்து சொல்லியிருக்காரு. அமித்ஷா வந்து அப்படியா சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு? அண்ணாமலை மேலே ஏதோ நடவடிக்கை எடுப்பாரா? முக்கியமான பதவியை கொடுத்துருவாரு தமிழ்நாட்டில். நயினா நாகேந்திரனை தூக்கிட்டு மாநில தலைவர் பதவியை கொடுத்தாலும் கொடுத்துருவார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது எல்லாமே சுத்த பொய். எப்படி நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நீ வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடாதயா, கதை சொல்லிக்கிட்டே இருக்காதியா, நீ சொல்கிறதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்கல்ல, அதே போல் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நினச்சிருப்பார்ல, அப்படி தான் நினச்சிருக்கிறார். எதுக்காக டெல்லிக்கு போனார்? தன்மானம் தான் முக்கியம், எனக்கு சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னா அமித்ஷா ஒரு ஃபோனை போட்டோன்னா ஏன் ஓடுறாரு, உடம்பு இருந்திருக்கலாம்ல, எதுக்காக பயப்படுறாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் பல கேள்விகள் வருது. இப்போ வந்து டிடிவி தினகரன் இன்றைக்கி தஞ்சாவூரில் செய்தியாளர் சந்தித்தார். அப்போ கூட அந்த சந்திப்பில் கூட சொன்னார், நாங்கள் அதிமுக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடையாது, அதிமுக வெற்றி பெறணும், அதிமுக திரும்பவும் ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. அதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நாங்கள் அதிமுகவும் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுக்கு நாங்கள் சப்போர்ட் தர முடியாது, அதுக்காக நாங்கள் கூட்டணியை விட்டு விலகுறோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை 122 எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினாங்க. இவர் நினைக்கிற மாதிரி இவர் சொல்கிற மாதிரி பாஜக வந்து காப்பாற்றிச்சு அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பொய். எப்படி வந்து இவ்வளோ இதெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறதே தெரியல. 122 எம்எல்ஏக்களை வந்து எப்படி வந்து சேர்த்தாங்க சசிகலா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சார். இதை வந்து எப்படி மறைச்சி எப்படிலாம் அவர் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான் இருக்குது. கூவத்தூரில் நடந்த எம்எல்ஏக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி சசிகலா கை ஓங்கலை, சசிகலாவுக்கு வந்து இன்றைக்கி பெருசாக ஆதரவு இல்லை. ஒருவேளை பாஜக ஓகே நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவார், சசிகலா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அதிமுகவில் ஒரு குழப்பம் வரும். ஆனால் கடைசி நேரத்தில் அதிமுகவில் எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா நினைக்கிறாரு. அதனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னதை உண்மைன்னு நம்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் கழுவி கழுவி ஊற்றி தான் அனுப்பிச்சி விட்ருக்காரு எடப்பாடி பழனிசாமியை. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் இனோவா காரில் போயிட்டு வேறு காரில் வெளியே வர்றாரு. அந்த காரில் வெளியே வந்தபோது நம்மளை கண்டுபிடிச்சிருவானுங்க. ஏன்னா மீடியாக்கள் எல்லாமே முட்டாள்கள் தானே. எடப்பாடி பழனிசாமி முதல் வேனில் போகல அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், உள்ளே இருக்கிறாரு அப்படின்னு தெரியும். ரெண்டாவது வேனில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரெண்டு அப்பா மகன் எடப்பாடி பழனிசாமியும் மிதுனும் ரெண்டு பேருமே மூஞ்சியை மூடிக்கிட்டு கிளம்பிட்டு வராங்க. இது மீடியாக்கள்லாம் பெரிய பிரச்சனையாச்சு. எதுக்காக மூஞ்சியை மூடிக்கிட்டு வரணும்? எதுக்காக? குற்றவாளிகள் தான் இந்த மாதிரி மூஞ்சியை மூடிக்கிட்டு வருவாங்க. எதுக்காக எடப்பாடி பழனிசாமி வந்து இப்படி அமித்ஷாவை சந்திக்க போனதுக்கப்புறம் எதுக்காக இப்படி மூஞ்சியை மூடிக்கிட்டு வந்தார்? இதுக்கு வந்து எப்படி ஒரு நம்பகத்தன்மையான ஒரு தலைவர் அப்படின்னு ஏற்றுக்க முடியும் இவரை அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கிறவங்களே குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
2024 நான் பாஜக என்னை ஆட்சியை தக்க வச்சு கொடுத்தது, நான் பாஜக வந்து சொன்னபடி எனக்கு வந்து ஆட்சி அமைச்சு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் 4.5 வருஷம் ஆட்சியை தொடர்றதுக்கு வழிவகுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறவர் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை ஆதரிக்காமல் அந்த கட்சியை கழட்டி விட்டுட்டு ஏன் வந்தார்? நன்றியோடு இருக்கணும்ல. அந்த நன்றி சட்டமன்ற தேர்தலுக்கு தான் வருமா? நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், பாஜகவுக்கு மிக முக்கியமான தேர்தல். அந்த தேர்தல் ஆதரிக்க மாட்டேன், நோட்டா கீழே கட்சியினர். இப்போ 2026 எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற இந்த அதிமுக நோட்டா கீழே போயிடும். அதுதான் நடக்க போகுது. அதை தான் வந்து டிடிவி தினகரன் சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நீங்கள் எப்படியோ போங்க, என்னவோ பண்ணுங்க, 2026 அதிமுக வந்து நாசமாக போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, என்னால் தான் அதிமுக அழிஞ்சது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வார். ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் தனிச்சு நிற்கும் போது இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்தை சொன்னார். இப்போவும் 2026 அதை தான் சொல்வார். தோல்விக்கு காரணம் அவர் தான் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அடுத்தவங்க மேலே தான் அந்த குற்றச்சாட்டை சுமத்துவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அவருக்கு தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் சகட்டு மெனுக்கி வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. சரி, இன்னொரு ரெண்டாவது விஷயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த வன்னியர்களுக்கான தியாகிகள் தினம். இன்றைக்கி இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஒரு ரெண்டு பேருமே ராமதாஸும் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த தியாகிகள் தினத்தில் வந்து நாங்கள் தான் உண்மையான வன்னியர்கள், வன்னியர்களுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா அப்படின்னா ஒன்றுமே பண்ணலை. 1987 வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் நடந்தது. 21 வன்னியர்கள் வந்து செத்து போனாங்க. அந்த தினம் தான் செப்டம்பர் 17. அதில் தான் வந்து தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. கொண்டாடுறாங்கன்னா தேர்தல் சமயத்தில் மட்டுமே பெருசாக கொண்டாடுவாங்க, மற்றபடியெல்லாம் பெருசாக யாருமே அதை கண்டுக்கிறதே இல்லை. வீட்டில் வந்து அப்படியே சும்மா அப்படியே கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்களா? அன்புமணி ராமதாஸ் கையில் தான் பாமக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களா? என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவருக்குமே. அதனால் இது எப்படியாவது நம்ம பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே திண்டிவனத்தில் வன்னியர் சங்க தலைமை அலுவலகத்தில் யாருக்கு அப்படிங்கிறதுல ராமதாஸுக்கு ஒரு கோஷ்டி, அன்புமணிக்கு ஒரு கோஷ்டி இருக்குல்ல, ரெண்டு கோஷ்டியும் அடிச்சுக்கிச்சு. இப்போ மூடி சீல் வச்சுட்டாங்க. இப்போ வந்து இந்த தியாகிகள் தினத்தெல்லாம் கொண்டாடணும்ல, யாருக்கு பலம் ஜாஸ்தி அடித்து காட்டு அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன செஞ்சார், ராமதாஸ் வந்து சும்மா சர்ரு பொருன்னு அவர் ஒரு 100-90 கார்களில் வந்து அவரும் கிளம்பிட்டார். கிளம்பி அவருடைய மகள் ஸ்ரீகாந்தியை அவங்களையும் கூட்டிகிட்டு தியாகிகள் தினத்துக்கு அவருமே கிளம்பி அப்படியே போயிட்டு எல்லாத்தையுமே பார்த்துருக்காரு. இந்த தியாகிகள் இருந்த ஊர் இருக்குல்ல, சித்தன்னை, பாப்பனம்பட்டு, பனையாபுரம், கோலியனூர், கடலூர், கொள்ளுக்குளரன் இப்படிங்கிற பகுதிகள் எல்லாம் போயிட்டு அப்படியே அங்கங்கே மரியாதை செலுத்திட்டு அப்படியே வந்தார். இதை பார்த்தோன்னா அன்புமணி சும்மா இருப்பாரா? அவரும் வந்து நீ 100 காரா, நான் 150 கார். திண்டிவனத்தில் வந்து ஜேவிஎஸ் திருமண மண்டபம்னு ஒன்று இருக்குது. அந்த திருமண மண்டபத்தில் வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அவங்களுக்கு தியாகிகள்லாம் வந்து இது பண்ணி கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை நடத்துவோம். அந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 லட்சம் பேர் கைதாவாங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தை நாங்கள் நடத்தியே தீர்வோம்னு சொல்லி ஒரு சூளுரை பண்ணார்.
தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் பண்ணுறீங்களேப்பா, மற்ற நாட்கள் எல்லாம் ஏன் பண்ண மாட்டேறீங்க? தேர்தல் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வன்னியர்கள் ஞாபகம் வருதா அப்படிங்கிற இது வந்து கோபம் வந்து அந்த சமுதாய மக்களுக்கு வரும்ல, வந்திருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கார் அணிவிப்பு போராட்டம், திண்டிவனம் போலீஸாருக்கெல்லாம் நொந்து போயிட்டாங்க. என்ன மனுஷனுங்க இவங்களுக்குள்ள அப்பா அம்மா சண்டைக்குள்ளே நம்மளை போட்டு வறுத்தெடுக்கிறானுங்களப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு விஷயங்கள் பரபரப்பாக இன்றைக்கி அதிமுக வட்டாரத்தில் இருக்குது. டிடிவி சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி திருந்தறதுக்கு வாய்ப்பு இல்லை. அமித்ஷா வந்து திட்டி விட்டார் எடப்பாடியை. ஆனாலும் வந்து எடப்பாடி வந்து அண்ணாமலை மேலேயும் குற்றச்சாட்டை சுமத்திட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி அதிமுக வட்டாரத்திலும் சரி பாஜக வட்டாரத்திலும் சரி பரபரப்பாக பேசப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.